ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ நல்லவர்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றாய். அது மாபெரும் தவறு. எல்லோருமே நல்லவர்கள் அல்ல. அவர்கள் உன் உழைப்பையும் அன்பையும் உன்னை தவறாக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். உன் உழைப்பையும் அன்பையும் அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பலனை பிறர் அனுபவிக்கும் போது அதை நீ பார்த்து வருத்தப்படுவதில்லை, சந்தோஷமே படுகிறாய். ஏனென்றால் அதனுடைய உள்ள அர்த்தம் உனக்கு தெரிவதில்லை. அதனால்தான் நீ சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகளை குறைகிறதே என்று நிம்மதி கொள். எந்த சூழ்நிலையிலையும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி நீ கவலைப்படாதே. நடப்பவை, நடக்கப் போபவை, இதுவரை நடந்தவை எல்லாமே உன்னுடைய நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். இனி நடக்கப் போவதும் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே என்பதை நீ எண்ணிக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். யார் எப்படி இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும், எல்லாம் நன்மைக்கே என்று நீ சொல்லிக்கொண்டே வா. நல்லது என்ற ஒரு வார்த்தை எப்பொழுதும் உன் வாயிலிருந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் உனக்கு துரோகமே செய்தால் கூட அவர்கள் செய்யும் பொழுது நீ நல்லது என்ற ஒரு வார்த்தையை சொல். அது உனக்கே நல்லதாக முடியும். நீ என்னிடம் கேட்கலாம், எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே, ஆனால் என்னுடைய வழிகள் அப்படியேதானே இருக்கிறது சாயப்பா, எந்த நன்மையும் எனக்கு நடக்கவில்லையே என்கின்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நீ கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்க வேண்டும். உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தரும் பொறுப்பை தான் நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேனே. அதனால் கொஞ்ச நாள் பொறு, உன்னுடைய வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து இப்போது போராடி கொண்டிருக்கின்றாய். அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே என்றுதான் நான் உன்னிடம் அடிக்கடி சொல்கிறேன். எல்லாம் நன்மைக்கே, நல்லது நல்லதுக்காக மட்டுமே. அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதே செய், எதற்கும் இனி அஞ்சாதே. உன்னோடுதான் உன் குடும்பத்தோடுதான் நான் இருக்கின்றேனே. பிறகு ஏன் இதற்காக இந்த பயமும் பதற்றமும் உனக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறது? ஏன் இந்த குழப்பங்கள் உன் மனதை போட்டு ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது? எல்லாம் எனக்கு தெரியும். என்னை மீறிதான் எது வந்தாலும் உன்னை வந்து நெருங்கும். அதனால் நீ பயப்படாதே. எல்லாம் எம் சாயப்பாவுக்கு தெரியும் என்ற நம்பிக்கையோடு நீ துணிச்சலாக இறங்கு. நான் அடிக்கடி கூறுவது ஒன்றே ஒன்றுதான். என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் பொறுமையும் நிச்சயம் வேண்டும். அந்த நம்பிக்கையும் பொறுமையும் உன்னிடத்தில் இருந்தால் உன்னால் சாதிக்க முடியாத காரியமென்று எதுவுமே இருக்காது. உன்னுடைய தேவைகள் எல்லாவற்றையுமே நானே பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய கடமைகள் எல்லாவற்றையுமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்து கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொண்டேன். நீ எப்போது என் ஆலயத்தில் காலடி எடுத்து வைத்தாயோ அப்போது உன்னை எல்லாவற்றிலும் இருந்து காப்பாற்றத் தொடங்கிவிட்டேன். உன்னுடைய முழு வாழ்க்கையையும் நானே எடுத்துக்கொண்டேன். அந்த வாழ்க்கையை நான் உன் கர்ம வினையிலிருந்து நீக்கி சந்தோஷமாகவே அதை நான் உனக்கு திருப்பித் தருகிறேன். இன்றும் என்றும் எப்பொழுதுமே என்னுடைய குழந்தை நீ. இன்பம் துன்பம் என்பது எல்லோருக்குமே நிலையற்றவைதான். இன்று இருப்பது நாளை மாறிவிடும். உன்னுடைய துன்பங்களும் மாறிவிடும், உன்னுடைய கஷ்டங்களும் மாறிவிடும். எனவே உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் சந்தோஷமாகவே வைத்துக்கொள். உன் நலனை விரும்புகின்ற நான் உனக்கு நன்மையை மட்டுமே செய்வேன். உன் துன்பத்திலிருந்து உன்னை காப்பாற்றவே நான் அவதரித்திருக்கின்றேன். நான் உன் பிள்ளையாக உன்னை தத்தெடுத்திருக்கின்றேன். என்னுடைய ஆசியும் அன்பும் ஆதரவும் எப்போதும் உனக்கு உண்டு. என் மீதான நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. பொறுமையை இழக்கவே கூடாது. உன் உறுதியான நம்பிக்கையோடு எப்பொழுதும் உன் லட்சியத்தை நோக்கி மட்டுமே நீ போய்க்கொண்டே இரு. எதை பற்றியும் நீ சிந்திக்காதே, எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. உன்னோடு நான் இருக்கின்றேன். உனக்கு நல்லது செய்யவே உன்னிடம் நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு, ஆதரவு, ஆசிகள் என எல்லாமே உனக்கு உண்டு. நீ என்னிடம் பக்தியோடு மட்டும் இரு, நம்பிக்கையோடு மட்டும் இரு, பொறுமையாக மட்டும் இரு. என்னிடத்தில் நிச்சயம் நம்பிக்கையோடும் பக்தியோடும் பொறுமையோடும் நீ இருந்தால் நிச்சயம் உன்னை தேடி நானே வருவேன். கண்டிப்பாக வந்து உன்னுடைய துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி உன்னை சந்தோஷத்தில் மூழ்கடிக்க செய்வேன். அப்பா நான் இருக்கிறேன். நல்லது நடக்கும். நல்லது என்ற வார்த்தையை உன்னுடன் வைத்துக்கொள்.